Hi everyone, welcome to ATK All in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஹம்மிங் பறவைகள் பற்றின சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்கலாம். உலகத்தில் 330 வகை ஹம்மிங் பறவைகள் உண்டு. இவை வட அமெரிக்காவிலும் தென் அமெரிக்காவிலும் வாழ்கின்றன. இவற்றில் 5% மட்டும் மெக்சிகோவின் வட பகுதியில் காணப்படுகின்றன. இந்த பறவைகள் பறக்கும் பொழுது சிறகுகள் ஹம் என்ற ஒலியை எழுப்புவதால் தான் இந்த பறவைக்கு humming bird என்ற பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. உலகத்தில் உள்ள மிகவும் சிறிய பறவை கியூபாவில் காணப்படும் பீ humming bird ஆகும். இதனுடைய முட்டை காப்பி கொட்டையின் அளவுதான் காணப்படுகிறது. ஹம்மிங் பறவையில் மிக பெரியது ஜெயிண்ட் humming bird ஆகும். இந்த பறவைகளால் மட்டுமே நீண்ட நேரம் சிறகுகளை முன்னும் பின்னும் வேகமாக அடித்து பூக்களில் இருந்து தேனை எடுக்கவும் பின்னோக்கி பறக்கவும் முடியும். இந்த பறவைகள் ஒரு நொடிக்கு இறக்கை அடிக்கும் எண்ணிக்கை ஒவ்வொரு வகையிலும் வேறுபடுகிறது. உதாரணமாக பீ humming bird ஒரு வினாடிக்கு 50 முதல் 80 முறை அடிக்கிறது. ஆனால் கெயின் humming bird வினாடிக்கு 16 முறையே இறக்கைகளை அடிக்கின்றன. ஹம்மிங் பறவைகள் பறக்கும் பொழுது அதிக எனர்ஜி செலவிடப்படுவதால் பெரும்பான்மையான நேரம் மரக்கிளைகளிலும் மரக்குச்சிகளிலும் அமர்ந்து ஓய்வெடுக்கிறது. சில சமயங்களில் பிசிக்கல் ஆக்டிவிட்டியை குறைப்பதன் மூலம் உடல் வெப்பத்தையும் இதய துடிப்பையும் குறைத்து கொண்டு எனர்ஜியை சேமித்து வைத்துக் கொள்கின்றன. ஹம்மிங் பறவைகள் பூக்களில் உள்ள தேனை மட்டும் உண்ணாமல் சிறு பூச்சிகளையும் சிலந்திகளையும் உண்கிறது. பறந்து செல்லும் நேரங்களிலேயே சிறு பூச்சிகளை உணவாக கொள்கின்றன. இவை 15 நிமிடத்திற்கு ஒரு முறை உணவை உட்கொள்கின்றன. ஹம்மிங் பறவைகளின் உச்சந்தலை, தொண்டை, மார்பு பகுதிகளில் மினுமினுப்பான இறகுகள் காணப்படுகிறது. தொண்டையில் காணப்படும் மினுமினுப்பான இறகுகளை ஜார்ஜெட் என்றும் அழைக்கின்றனர். இந்த நிறங்கள் பார்ப்பவர்களின் கோணத்தை பொறுத்து மாறுபடுகிறது. ஆண் ஹம்மிங் பறவை தலையை பக்கவாட்டில் திருப்பும் பொழுது இந்த நிறங்கள் சூரிய ஒளியில் பட்டு கண்ணை பறிக்கும் அழகுடன் மிளிர்கின்றன. ஆனால் சூரிய ஒளி படாத நேரங்களில் கருப்பாகத்தான் தோன்றும். இந்த நிறங்களை பெண் பறவைகளை கவருவதற்கும் எதிரிகளை எச்சரிப்பதற்கும் பயன்படுத்துகின்றன. ஆண் ஹம்மிங் பறவை உணவு கிடைக்கும் இடங்களில் தனக்கென்று ஒரு எல்லையை அமைத்து கொண்டு பிற ஹம்மிங் பறவைகளையும் எதிரிகளையும் அருகில் நெருங்க விடுவதில்லை. ஆண் ஹம்மிங் பறவைகள் கூடு கட்டுவதிலும் குஞ்சுகளை வளர்ப்பதிலும் பொறுப்பு ஏற்பதில்லை. பெண் பறவை சிலந்தி வலை, மெல்லிய நார்கள், மிருகங்களின் ரோமங்களை கொண்டு கூடு கட்டி 2 முட்டைகள் இட்டு அடை காக்கின்றன. 2 வாரங்களில் கண்கள் திறக்காத நிலையில் குஞ்சுகள் வெளிவந்த பின் குஞ்சுகள் வளர்ந்து கூட்டை விட்டு வெளியேறும் வரையிலும் தாயை உணவு ஊட்டி வளர்க்கிறது. இந்த அழகிய பறவைகளுக்கு பூனை, வல்லூறுகள் போன்ற எதிரிகள் உண்டு. இவைகளில் மனிதன்தான் பெரிய எதிரி. 19ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பிய நாடுகளில் பெண்களின் தொப்பிகளை அலங்கரிப்பதற்காக பறவைகளின் இறகுகளை பயன்படுத்தினர். அந்த சமயம் தென் அமெரிக்காவில் கோடிக்கணக்கான ஹம்மிங் பறவைகள் கொல்லப்பட்டு ஐரோப்பாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இதனால் சில வகை ஹம்மிங் பறவைகள் நிரந்தரமாக அழிக்கப்பட்டன. பறவைகளின் இறகுகளை ஏற்றுமதி செய்ய அரசாங்கம் தடை விதித்ததால் இன்று தென் அமெரிக்காவில் ஹம்மிங் பறவைகளின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. Thank you.